சமைக்க போறோம். அது எப்படி சமைக்கிறேன்னா பம்பலா இருக்க போது. ஏன்னா அங்க கேஸ் அடுப்பு வடிவா சமைச்சிட்டு போகலாம். அதே போல பாத்தீங்கன்னா இங்க வந்து இந்த குப்பை போடுறதும் கடும் கஷ்டம். என்ன கடும் ரூல்ஸ் குப்பை இருந்துதான் சொல்றேன். நாளைக்கு வைப்போம். ஏனண்டா அங்க இலங்கையில புரிஞ்சுக்க வச்சாலும் பழுதா போயிடும். ஆனா இங்க பழுதாகாது. நான் என்ன
என்னத்தை போடுறோம்?
அடுப்பு முதல் பொறுங்கோன் கொதிக்கட்டும்.
சரி, கொதிக்கிறதுக்கு என்னத்தை போடுறேன்னு தெரியாது எனக்கு. அங்கேண்டா என்ன சொல்லுவோம்? மச்சத்தை புரிம்பா கழுவுவோம், மச்சத்தை கம்பி வெளியில் ஏற்றுவோம், இங்கே தூர மணக்காத இடத்தை ஏற்றுவோம்.
பக்கத்து விட்டு எடுத்துக்கோ பெருமிடம்.
ஆர்பிசி லான் பேங்க் துறக்க வந்து நிற்கிறோம். அபிஸ்டன், உனக்கு என்ன பேங்க் பண்ண இவ்வளோ காசு வச்சுக்கிற?
நான் ஒரு பூரா வச்சிருப்பேன்.
கொண்டு வந்து நீ காசு இது ஒரு
பேங்க்ல காசு இல்லை, அதுவும் இருக்காது. அது அப்பா வேண்டி இருக்கு.
நீங்க எவ்வளோ வச்சுருக்கீங்க பேங்க்ல போட?
என்ன இங்கத்தை காசு?
ஆ
இங்கத்தை காசு 180 ரூபா.
நல்லா ஆகல. அப்போ காசு ஒன்றும் கொண்டு இல்லை பேங்க்ல போடுறது, காசு போட இல்லை வேணும்.
அதை கொப்பாவில் வச்சிருக்கேன்.
அப்பா வச்சு
அப்போ கொஞ்சம் நீங்க வச்சுக்கிறீங்களா காசு?
காசு அங்க வீட்டுல ரொம்ப தாங்க.
பேங்க்ல காசு போடுறத கேட்டு நான் சும்மா போடுறத பேங்க்ல?
அங்க வச்சிருக்கிறான்,
எங்க?
இருக்கிறவா வச்சிருக்கிறான்.
ஆ ஓகே வாங்க.
கார் பெட்ரோல் அடிக்க வந்தாங்க. இங்க பாருங்க, பெட்ரோல் அடிக்க ஆக்கள் இல்லை, நாங்களே தான் அடிக்கணும்.
ஊர்ல ஆக்கள் அடிக்கிறேன் மீட்டர்
இதுல என்ன கடை
86 89 90. அது பிரீமியம், இது
எதை அடிக்கிறேன்?
நாங்கள் லோக்கல் தான், லோக்கல் மட்டும் தான் அடிப்பேன்.
உள்ளுக்கு போய் காசு கொடுக்கணும். என்ன
இவ்வளோ சவுண்டு வருது.
ஆ
உங்களுக்கு வீடியோ எடுக்கலாம் சவுண்டு வருது.
வராதுதான். ஆனாலும்
என்னன்னா நாங்கள் பேங்கு போனாங்க, பேங்கு ஃபுல்லாக பிஸியா எல்லாம் அப்பாயின்மெண்ட் வந்து கிடக்குது. இனி ஒவ்வொரு அப்பாயின்மெண்ட் போய் தான் பேங்க் அக்கௌண்ட் இருக்கும். மற்றபடி எல்லாமே படம் வந்து செய்து போட்டோம். இதுக்கப்புறம் நாங்கள் என்ன பண்ண போறோம், வீட்டாக போக போகிறோம். வீட்டை போய் என்ன செய்ய போகிறோம்னா, இன்றைக்கு முதல் நாள் அம்மாவை கொண்டு ஒரு சமையல் ஒன்று சமைக்க போகிறோம். என்ன பாடுபடுறான்றதை அடுத்த வீடியோவில் நீங்கள் பார்ப்பீங்க. எப்படியும் இந்த கிச்சனில் அடுப்பில் சட்டி வச்சு சமைக்கிறதுக்குள்ள எப்படியும் என்ன தெரிஞ்ச எவ்வளோ நாள் ஆகும் எனக்கும் தெரியல.
5 நாளா
பார்ப்போம் என்ன நடக்க போன்றதை நாங்கள் இனித்தான் போய் பார்க்க போகிறோம். கொஞ்ச நாள் புது பழக்கம் தானே, சரியான கஷ்டப்பட்டு தான் சமைக்க போகிறோம். அது மட்டுமே அவரையா தெரியும். வெளியில திரியலாம் தானே, இங்கேயும் போகலாம் தான். இப்போதைக்கு வீடை ஃபுல்லாக அரேஞ்ச் பண்ணி எல்லாம் ரெடி பண்ணி போட்டு அடுத்த கட்டத்துக்கு போகலாம். அந்த எங்கே போகிறன்றதே முடிவெடுக்கிறாங்க கிடக்கு. எங்கெங்க போகலாம்ன்றதை சொல்லுவோம். இன்னும் ஒரு 9 நாள் தான் நான் நிற்பேன். அது மட்டும் நைரா போஸ் போயிட்டு வருவோம். என்ன எங்கே போகிறாங்க?
ஏன் பாப்போம்.
நைரா போஸ்
என்ன என்ன பேர் அதுக்கு? கயாபுசா. ஓ அதுதான்.
பூக்கொண்டுகளை கொண்டு வந்து எல்லாம் வச்சுக்கிட்டே இன்னும் வைக்கல. இங்கே வச்சு இங்கே வைக்கப்படாம தெரியாது. இதில் கொஞ்சம் இடங்கள் கிடக்குது, இதில் வைக்கலாம்னு நினைக்கிறேன். முன்னுக்கு போயிடல, அது இந்த பக்கங்களில் வைக்கலாம். என்ன பூக்கொண்டு தெரியும், ஆனால் இல்லை பூக்கொண்டு தான் கிடக்கு.
வணக்கம், எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நான் நல்லா இருக்கிறேன். இன்றைய வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, இன்றைய வந்து ஒரு சமையல் தான். என்ன சமையல்னு பார்த்தீங்கன்னா, கனடாவில் முதல் சமையல். அதுக்கும் என்ன சமையல் பார்த்தீங்கன்னா, கருவாடு. ஊர்ல இருந்து கொண்டு வந்த கருவாடு, யாழ்ப்பாணத்து மாசி கருவாட்டு கறி. ஏற்கனவே முதல் செஞ்சிருப்போம் வீட்டில். ஆனால் உங்களுக்கு நீங்கள் கணவர் சொன்னீங்க அது வந்து கருவாட்டு சாம்பார் எல்லாம் பம்பலாக்கணும்னு இருந்தா, ஆனாலும் நல்லா தான் இருந்தது. அப்போ இங்கேயும் வந்து கருவாடு முதல் முதல் சமையலே கருவாடு கனடால. அதுக்கும் அம்மா சமைக்க போறோம். அது எப்படி சமைக்கிறேன்னா பம்பலா இருக்க போகுது. ஏன்னா அங்க கேஸ் அடுப்பு வடிவா சமைச்சிட்டு போகலாம். ஆனா இங்க கேஸ்ல வச்சு சமைக்கிற கஷ்டம் தானே. கேஸ் இல்லை, இங்க கரண்ட் அடுப்பு. கரண்ட் அடுப்புல சமைக்கிற இவ்வளோ கஷ்டம். இவ்வளோ கஷ்டம் இல்லை, ஈஸி தான். ஆனா அம்மாவுக்கு கஷ்டம். இப்போ இங்க இருக்கிற வெங்காயம் எல்லாம் பெரிய பெரிய வெங்காயம். இந்தலா வெங்காயம் ஒரு வெங்காயம் போட்டா ரெண்டு வரைக்கும் காணும்னு நினைக்கிறேன். தக்காளி எல்லாம் இங்க புதுசு தானே பிரிச்சுக்க தேசிக்காய் உடி அங்க இந்தலா இங்க இங்கதலா. அப்ப கஷ்ட ஒரு வித்தியாசமா இருக்கும். இங்க அங்க சமைச்சிட்டு இங்க வந்து சமைக்க வித்தியாசமா இருக்கும். இங்க இருக்கிற ஆட்களுக்கு நார்மலா இருக்கலாம், அங்க இருந்து பாக்குற ஆட்களுக்கு வித்தியாசமா இருக்கலாம். இங்க இருந்து பாக்குற ஆட்களுக்கு எப்படி இருக்கும்னா, என்னடா இது கூட தெரியலையோ, அவங்க எப்படி கஷ்டப்படுறாங்கன்னு மாதிரி கிடக்கு. அவ்வளோ பார்ப்போம். இங்க பாத்தீங்கன்னா கருவாடு ஊற போட்டு கிட. பாத்தீங்கன்னா கருவாடு, யாழ்ப்பாண கருவாடு ஊற போட்டு கிட. ஏன் ஊற போட்டு கிடக்குன்னா, இந்த கருவாடு தெரியும் தானே, கடிக்க கஷ்டம். அதே நேரம் அங்கே பிரிட்ஜுக்கு வர இருந்தது ஃப்ரீசருக்கு. அப்படியே இஞ்சால வந்தீங்கன்னா முருங்கைக்காய், கருவாட்டு கறிக்கு இங்கே முருங்கைக்காய் போட்டால் அந்த மாதிரி இருக்கும். இங்கே இதுதான் சொன்னான் வெங்காயம். வெங்காயத்தை பாருங்க, அங்கே இவ்வளோ பெரிய வெங்காயமே சின்னனா தான் இருக்கும். அதாவது இப்படி தான் இருக்கும் பெரிய வெங்காயமே. இங்கே எப்படி இருக்கு பார்த்தீங்களா வெங்காயத்தின சைஸ். அதே மாதிரி கலரை பாருங்க, வெள்ளையாக இருக்கு. அங்கே பெரிய வெங்காயம் நாவல் சிவப்பாக இருக்கும். உருளைக்கிழங்கு அங்கே இருக்கிற மாதிரி தான் கிடக்கு. ஆனால் என்ன அங்கே மண் இருக்கும் சுற்றி வர, இல்லை மண் இல்லை, கழுவி கிடக்கு. உள்ளியும் அங்கே இருக்கிற மாதிரி தான் கிட. பேருந்து அம்மா வந்து மச்சம் சாப்பிட மாட்டா. தனக்கு அப்போ சைவம். சைவம் என்ன கறின்னு பார்த்தீங்களா, ஈரப்பலாக்கா கறி. அவாக்கு ஈரப்பலாக்கா கறி என்ன பிடிக்கும்? என்னண்ணே எவ்வளோ பிடிக்கும் ஈரப்பலாக்கா கறி?
ஈரப்பிலக்காண்ட குழான்னு சொல்ல தெரியாது, ரொம்ப பிடிக்கும். முதலாவது பிடிக்கும்.
முதலாவது பிடிக்கும் ஈரப்பலாக்கா. இங்கே கருவேப்பிலை எல்லாம் இங்கே காசு கொடுத்து தான் வேண்டணும். உள்ளி உள்ளி இது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கு இந்த உள்ளி. ஆனால் இந்த உள்ளி ஊர் உள்ளி மாதிரி தான் கிடக்கு.
இங்கே பாருங்க, கருவேப்பிலை பக்கெட்டோட வேணும். எப்படி எவ்வளோ டாலர்ஸ்ன்னு தெரியல. இப்போ வந்து இங்கே மேலே பாருங்க, வல்லார எங்களை விட்ட பத்தா பத்தையாக கிடக்குற இங்கே பக்கெட்டோட கிடக்கு. இப்போ வந்து அம்மா உரிச்சோண்டிக்கிறா உருளைக்கிழங்கு. என்ன உருளைக்கிழங்குல தான் வித்தியாசம் கிடக்கு.
அப்புறம் தோல். ஓ, வெள்ளை கலர்.
வெள்ளை கலர்ல அங்கே மண் ஒட்டி வர, இங்கே மண் ஒட்டா வருது.
இல்லை, மண் கழுவினாலும் இப்படி கலர்ல அங்கே வரா வரா.
அவ்வளோ தான் வரும். அது இந்த கலரில் வரும் வரும்.
நான் கழுவுறேன், நான் வராது.
இது மிஷினில் போட்டு கழுவி கிடக்கு உருளைக்கிழங்கு.
மிஷினில் போட்டுக்கோ. இது வீட்டிலேருந்து கொண்டு வந்தா இங்கே கலியும் வாங்கி வச்சேன்.
தக்காளி வந்து கனடா அந்த கடைகளில் போய் கொண்டேக்க கொஞ்சம் வித்தியாசம். ஆனால் தமிழ் கடையில் போய்க்க ஊர் தக்காளியே கிடக்கு. என்ன
இந்த சாமான் நல்ல நல்ல சாமான்.
ம் பாருங்க, இங்கே நான் சொன்னான் தானே பாருங்க, இதுண்ட சைஸு எவ்வளோ பெருசாக கிடக்கு. அங்கே இந்த நூட்டினியாக கிடக்கும், இங்கே இவ்வளோ பெருசாக கிடக்கு. முருக்கங்காய் போட்டால் தான் அந்த கருவாட்டு கறி இந்த டேஸ்ட்டே வரும். என்ன
நல்லா கிடக்கு.
கத்தரிக்காயும் போடலாமா மேம் முருக்கங்காய் கறிக்கு? தெரியுமா?
கத்தரிக்காயும் போடலாம்.
ம்
அப்ப என்ன செஃப் முதலாவது சமையல் துவங்கிட்டாவோ?
அவா துவங்கிட்டா அவான்னு சமையலை நம்பல. அதுதான்.
என்ன சைவம் தான் முதல் சமையல்.
இல்லை இல்லை மச்சான், எங்களுக்கு இங்கே கிடக்கு.
சைவம் இல்லை, இது கருவாடு.
எங்கட மாசு வேண்டியதோ.
இப்போ களிக்கு கருவாடு விருப்பமா? நாங்கள் முதல்ல அங்கே சாப்பிட்டு நாங்களே என்ன
ம் அந்த வீடியோக்களே கருவாட்டு சாம்பார்.
கருவாடு சாம்பார் வச்சு நாங்கள்
இந்த முருங்கங்காயம் எல்லாம் போட்டு பெஸ்ட்டாக சமையல் நடக்கி. இப்போ பெரிய பிள்ளை காமெடியானா இந்த இடத்துக்கு வரைக்கும் நிறைய பிரச்சனை வரப்போகுது.
அதுதான் அவளுக்கு அடுப்பு ஒன் பண்ணவும் தெரியாது, ஒன்றும் தெரியாது.
இந்த ஃபேன் எல்லாம் போட்டோ எல்லாம் மாமாவே சமைக்கட்டுமா? இன்றைக்கு நீங்களே முள்ளா சமைங்கோ, நாங்கள் பார்த்து பார்த்து அப்படியே பார்த்து கொண்டு இருக்க போகிறோம்.
இப்படித்தான் வெட்டி பழகி போச்சு. அப்படி வெட்டி வெட்ட முடியும்.
ஆனால் அவன் அந்த பஞ்சு வேலை பார்த்தீங்களே, இப்போ நான் முதல் சொன்னவா என்னண்டா இப்போ இந்த மரக்கறியே கணக்கு வெட்டுறான்னு கொஞ்சம் ஜோதிச்சேன் நான் தான்.
கஞ்சி.
பேருந்து தான் சொல்கிறேன், நாளைக்கு வைப்போம். ஏனண்டா அங்கே இலங்கையில் புரிஞ்சிக்க வச்சாலும் பழுதா போயிடும். ஆனால் இங்கே பழுதாகாது, 4-3 நாளை கிட்ட கிடக்கும். அப்போ வா நாளைக்கும் வைப்போம்னு இருக்கிறா. வாட்ட பஞ்சு வேலைக்கு ஒரு அளவு இல்லை.
நாளைக்கும் போய்
இப்படியெல்லாம் நீங்கள் ஒரு நாளைக்காச்சும் ஒரு கிழமைக்கு வைப்பீங்க போல.
மிஞ்சினா நாளாண்டைக்கும்.
இந்த வெங்காயத்தை விட்டு தானே ஒரு நேரம்.
இதை சாட்டி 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 என்ன சமைக்க போறாங்க
முருங்க அபிய என்னோட அந்த பெரிய
நீங்களே சமைக்க போறீங்க.
இவன்? சாட்டி சாட்டி என்ன சமையல்?
ஓ இவன்
முதலாவது நாள் நீங்கள் சமைச்சு பழையனாலும் இப்போ நாங்கள் ரெண்டு அவன் பள்ளிக்கம் போவான், நான் வேலை இப்போ சமைக்கலாம்.
நான் சமைப்பேன். நான் அன்றைக்கு சமைப்பேன்.
இந்த வெங்காயத்தை.
நீங்கள் தான் சமைக்க. இப்போ சமைக்கிறதுக்கு எஸ்கேப் ஆகிறாவளோ என்ன?
ம்
வா,
எனக்கு வெங்காயம் மட்டும் பிடிக்கும்.
இது என்னோட அந்த பெரிய வெங்காயம்.
அதுதான் பெரிய வெங்காயத்திற்கா வெட்டி பார்ப்போம்.
இந்த வெங்காயத்தில் சைஸை பாருங்க.
ஏன் அவ்வளோ வெட்டுறான்டா கணக்க கரையில வாச்சப்படா 4 நாளைக்கு அது.
இல்ல இல்ல, பாதி காணும் கணக்க வேண்டாம்.
கணக்க கறி காய்ச்ச தேவையில்லை.
கறியும் ஒரு நாளும் காய்ச்சறதுக்கு இல்லை. நீங்கள் வந்து நீங்கள் என்ன
ஒவ்வொரு நாளும் சமைக்கிறான், மிஞ்சி நான் நாளைக்கு வைக்கிறேன்.
அல்ல, இது கத்தி கூறு இல்லை.
அப்பு வெங்காயம் மொயில் அடி விழுறது.
மற்ற கத்தியால் வெட்டலாம்டா.
கத்தி கூழ பெல்லப்பு.
மற்ற கத்தி நல்ல கூறு.
வெங்காயம் பெல்லப்பு.
மற்ற கத்தியால் வெட்டலாம்டா, புஷ்கண்டு வெட்டி போடும்.
மற்றது வேற
இங்கே
பயமாக்கடா இங்க தொட்டுடனே உடாயும் எல்லாம்.
இங்கே முருங்கைக்காய், உருளைக்கிழங்கு, தக்காளி பழம், மிளகாய், கருவேப்பிலை, உள்ளி, இஞ்சி, அதுதான் எல்லாம் கிடக்கு.
எது நேற்று சமைச்ச கத்தி கறி இது இதோ நேற்று சமைச்சது.
சின்ன கிடக்கு.
இது
அந்த சிவத்த வெங்காயம் மாதிரி வருமா?
ஆனால் வெட்ட தெரியாடா அது.
இது இவ்வளவு பெருசா கடை.
ஆனால் கைக்குடி நல்லா கிடக்கு.
திருப்பி ரெண்டாம்
போகுதே இல்லை. பாருங்க, இங்க பாருங்க கலிஸ்டான வெட்ட.
இப்படி இப்படி வச்சுட்டு இந்த சின்ன அப்படி போட்டோம்.
கடக் கடக் வெட்டு.
இப்படி சமைச்சு பழகணும்.
வெங்காயம் மட்டும் பழைய நீங்கள.
நான் பேக் பேக் அவருக்கு நான் கடையில்
வந்த உடனே கடைத்தானே மேலே போகணும். அங்கேண்டா என்ன சொல்லுவோம்? மச்சத்தை புரிம்பா கழுவுவோம், மச்சத்தை கம்பி வெளியில் ஏற்றுவோம், இங்கே தூர மணக்காத இடத்தை ஏற்றுவோம்.
பக்கத்து விட்டு எடுத்துக்கோ பெருவிடம்.
பக்கத்து விட்ட கடைசி வரையும் நான் ஒரு ஒண்டையும் பக்கத்து விட்ட கொண்டு போறேன். மற்றது சைவம் பக்கத்துல கழுவி ஏற்றுவோம். ஆனால் வீட்டுக்கு பக்கத்து முத்தத்துல
பக்கத்து வீட்டுல. பக்கத்துலயா? பக்கத்துல என்ன, பக்கத்து வீட்டுல என்ன கப்பினா?
வீட்டை இல்லை, இங்கே வந்து எல்லாத்தையும் கழுவி மச்சம் வேண்டானே சைவம் வேண்டானே கழுவி இதுக்குள்ளதான் வைப்போம். அது பிரச்சனை சரியா? அப்போ விதரம், ஆனா விதரங்கள் இங்கே பிடிக்கல.
அதுக்கு ஊற்றினா உங்கள்கிட்ட வராது திருப்பி.
அப்படின்னா பிடிக்கல தானே நாங்கள்.
அதுக்கு ஊற்றினா உங்கள்கிட்ட ஏன் வருது திருப்பி?
இப்ப சைவத்தை நாங்கள் விதரம் என்றால் சைவம் சமைச்சு புரிம்பான ஒரு இடத்தை வைக்கிறோம். அந்த இடத்த மச்சமே வைக்கிறீங்களா? அங்கே இஞ்சி எல்லாம் சைவம் அது வயல வைக்கலாம், மச்சமும் வைக்கலாம். என்ன செய்கிற? அப்போ விதரம் பிடிக்கலாம். நான் சைவமாக தான் நிற்கிறேன். நாகம்மாளாச்சிக்கு இதை சைவம் விதரம்.
அதே போல பாத்தீங்கன்னா இங்க வந்து இந்த குப்பை போடுறதும் கடும் கஷ்டம். என்ன கடும் ரூல்ஸ் குப்பை. சாப்பிட்டு நிக்கிறாரு. என்ன சாப்பிடுறீங்க?
போடும்பா.
அதான் தோடம்பழமே தொட்டு குடிப்பாங்க மாட்டீங்க, தோடம்பழமா சாப்பிடுறீங்க என்ன? முடிக்கோணம் மட்டும் சாப்பிடுறீங்க என்ன?
பழதாப்பம்.
ம் சரி, சமைக்க துவங்கும். என்ன அடுப்பை பத்த வைக்கவே? அப்ப நீங்க நிக்கிறீங்க என்ன அடுப்பை பத்த வைக்க? நீங்களே சமைக்க போறீங்க.
நல்லா சாடி சாடி என்ன சமைக்கும்?
சாட்டி சாட்டில நீங்க ஏன் சமைக்கணும்? அப்ப என்னத்துக்கு கனடா வந்து இருக்கிறீங்களே?
நானும் கனடாக்கு சமைக்க வந்தேனா?
ஓ இங்க அப்பா ரெண்டாவது தோடம்பழம் போகுது. இங்க பாருங்க எத்தனை மணின்னு பாருங்க. மத்தியானம் 2:56. நாங்க சமைக்கிற நேரமே 2:56. சாப்பிட முடியும் 4 மணி ஆனாலும்.
ஓ
ஓகே பாக்க அடுப்பே ஒன் பண்ண ஏன் உங்களுக்கு முதலாவது
இது என்ன?
என்ன என்ன அடுப்புன்னு பாருங்க, ஒன்று கண்டுபிடிங்க.
அதுதான் அதுதான்.
பரவாயில்ல, பிடிச்சிட்டீங்க. கூட்டி குறைக்கிறேன்.
இப்படி இப்படி.
அதாவது இங்கால் பக்கம் குறைவு, இங்கால் பக்கம் கூட. 1 2 4.
அப்போ இப்போ குறைச்சி விட வேணுமா?
உங்களோட விருப்பம்.
ஆ.
எவ்வளோ கார் 6ல் விடுங்கோ.
அது கூட்டுற குறைக்கிறதோ அங்காலேயும் ரெண்டும்.
ம். அங்கால ரெண்டு ரெண்டு அடுப்பு, அங்கால ரெண்டு அடுப்பு.
இது ரெண்டு அடுப்பும், ஜனம் ரெண்டு அடுப்பு.
ம் ம்.
இதுதானே போடுறது.
அதாவது இது சின்ன சின்ன சட்டியில் வச்சு சமைக்க, இது கொஞ்சம் பெரிய சட்டி வச்சு சமைக்க.
இதுதானே போடுறது.
ஓ, இது போடுற இங்கே இந்த பெட்டி கிடக்கு தானே, பெட்டியில் இஞ்சால் மூளை இந்த
இது இஞ்ச
ஓ பண்றது.
கருப்புக்கு. ஓ, ஒன்றரை இஞ்சாடு அதுதான்.
இதுல நிற்கிற ஓஃப்.
ம்.
இஞ்ச.
இதில் வந்து ஒன்று.
ஓ, இங்கே மூடி இப்போ வித்தியாசம்.
இது
இது அந்த இதுவும் அதுதான், அதே மாதிரி தானே இல்லை.
ஏய், இஞ்ச.
இதை பாருங்க, இந்த வித்தியாசம் என்ன?
இப்படி இல்லை, இப்படி.
அப்படி துறக்கிறது.
அப்படி உனக்கு தெரியாது.
ஏன்னா தெரியும், காட்டுறேன் உங்களுக்கு. ஏன்னா தெரியாது, உங்களுக்கு தெரியுமே.
ஆனா என்னடா கருவாட்டு சாம்பார் வைப்போமா அங்க வச்ச மாதிரி. என்னன்னு சொன்னால் ரெண்டு பேரையும்
இதோண்ட வையுங்க.
பூரா வைக்கல.
கேட்டேன், என்ன சமைக்கிறேன். டின் மீனும் கிடக்கு, இறைச்சியும் கிட, கருவாடும் கிட.
ம்.
என்னத்து இவ்வளோ கருவாடு கொடுக்குது?
ஆனால் கருவாடு தானே வேணும். அப்ப நான் வீட்டை சாம்பார் மாதிரி தான் வைக்கிறேன். நான் நீங்க சொன்ன மாதிரி.
அப்போ என்ன வைக்க போறீங்க?
ஆனா நீங்க சொன்னதால இன்றைக்கு கொஞ்சம் பண்ணி விட போறேன்.
ஆ.
கொஞ்சம் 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 காணும் காணும்.
ஓ, காண மண்ண.
இது இப்படி மூ இது இதுக்கு
இப்படி கருவாடு கிடக்க என்ன கொஞ்சம் இப்போ துண்டை பார்த்து எடுத்து சாப்பிட்டா
இப்படி எடுத்து சாப்பிடணும். மச்ச உப்பு எங்க? மச்ச உப்பு எங்க?
இஞ்சால.
எங்க முதலாளி கறி விடுற
ம்.
கூட்டி பிடிக்கும்.
என்ன ஆமா
ஓ, எண்ணெய் காணும், எண்ணெய் கணக்க விடக்கூடாது.
பொறுங்க, என்ன
என்னத்தை போடுறோம்?
அடுப்பு முதல் பொறுங்க, கொதிக்கட்டும்.
சரி, கொதிக்கிறதுக்கு என்னத்தை போடுறேன்னு தெரியாது எனக்கு.
இங்க சோறும் வந்து பாத்தீங்கன்னா காய்ச்சல் அடுப்புல ரைஸ் குக்கர்ல.
அப்போ சோறு எப்படி கிடக்குன்னு பார்த்தா நீங்கள் மணியா கிட. மூடி விடு, மூடி விடு.
சோறை வைக்கிற வேலை உங்களுக்கு இல்லை என்ன?
ஆ, எனக்கு பசி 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 என்று பசிக்குது. வந்தண்டு தான் சோறு சாப்பிட்டேன் நான். நேற்று 2 நாள் சோறு சாப்பிடல.
ஆ. ம்.
இரவு சமைச்சதா நான் சாப்பிடல. சைவம் மச்சம் சமைச்சதால சாப்பிடல. நான் அன்றைக்கு ஒரு குடி பிடிக்க போகிறேன், கீரை பிளாக்கா கறி.
ஏன் உங்களுக்கு தான் பிரிச்சுக்கு கச்ச கச்சாமான் கிடக்கு சாப்பாடு.
அதுவும் வைக்கிறேன்னு என்ன
கேக்கு கிட, பான் கிட, கறி கிட, சம்பல் கிட, பட்டிஸ் கிட.
கேக் சோறு தான் வேணுமே, சோறு தான் வேணும்.
சரி,
என்ன சொல்லாம கொள்ளாம எல்லாத்தையும் போடுறீங்க போல. இங்க
எனக்கு பசிக்குதான் நான் பிரச்சனை. வெங்காயம் உள்ளி
வெங்காயம் என்னென்ன போட்ட நீங்க?
உள்ளி நிறைய போடுவோம். ஏனண்டா உள்ளி நல்லா.
என்னென்ன போட்ட நீங்க? வெங்காயம், உள்ளி, மிளகாய்.
வெங்காயம் மிளகாய்.
என்ன ஒரு பெரிய பம்பலன்டா இதுக்க போய் இந்த தூள் எடுக்கிறாங்க. இது வந்து கிரில் அந்த ஸ்டேக்குகளுக்கு போடுறது. இதை தூக்கி இதுக்கு போட வலிக்கிறா.
என்னன்னு தெரியா. இது வெந்தயம் எங்க வச்ச வெந்தயம்
வெந்தயம் வெந்தயம் வெந்தயம் வெந்தயம் மேல வெந்தயம் மேல வெந்தயம் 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 மேல வெந்தயம் இல்லை வெந்தயம் வெந்தயம். சரி,
வெந்தயம் தெரியாது இல்லை, கொஞ்சம் தெரிஞ்சீரத்தை இங்கே எனக்கு தெரியாது. நான் கூட்டி தான் வைக்கிறேன். நான் அன்றைக்கு கருவாட்டு சாம்பாருன்னு வந்ததால இப்படி செய்கிறேன். நீங்க பேசாதீங்கன்னா. ஆனா இது வடிவ செய்ய தெரிஞ்சவருக்கு சொல்லுங்க என்ன மாதிரி.
இல்ல அண்டையா நல்லா தானே இருந்தது.
அண்டே எங்களுக்கு நல்லா இருந்தா அப்படித்தான் நாங்க செய்கிறோம். நாங்கள்
வெந்தயத்தை காணில
உருளைக்கிழங்கு போட்டு கொஞ்சம் வதங்கினா பசிக்குது உனக்கு டக்காண்டு ரக்கெல்லாம் இதுக்குள்ள அவிஞ்சு போடும்.
வெந்தயத்தை காணவில்லை என்று சொல்லுகிறேன்.
வெந்தயத்தை காணையில வந்து கலிசன் தான் சாமான் அடிக்கிறது. இப்போ
தழுவா வெந்தயம் எது கிடக்கும் அப்போ? வெந்தயம் அடுப்பு குறைக்க தெரியாது, சமைக்க வலிக்கிட்டு அடுப்பு குறை குறைன்றீங்க.
அவரு கண்ட சீருக்கு வெங்காயத்தை வெட்டி வச்சுக்கிறேன். ஏன் போடுறேன் ஏன் போடுறேன் சரியோ புள்ளியோ எனக்கு தெரியாது.
வெங்காயம் எவ்வளோ போடுறோமோ அவ்வளோ டேஸ்ட். கருவாடு கருவாட்டுக்கு இது
முதலாவது நான் சமைச்ச இங்கே வந்து முதலாவது தான். ஆனா கருவாடு அந்த மாசு கருவாடு இருக்குதானே, எப்படி சமைச்சாலும் டேஸ்டா தான் இருக்கும். உப்பு போட்டு சமைச்சா சரி, உப்பும் தூளும் போட்டு வெங்காயம் மிளகா போட்டு மாசு கருவாட்டை சமைச்சா சரி, அப்படி டேஸ்டா இருக்கும்.
கருவாடு சும்மா சாப்பிடலாம் நானே.
அதுதான்.
அதுதான் அந்த சும்மா சேலஞ்சு கொஞ்சம் ருசியாக கிடக்கு கருவாடு. இங்க வெங்காயத்தை சும்மா சாப்பிட்டு பார்த்தனாலுங்க நல்லா கிட ருசியா இனிக்குது.
இந்த வெங்காயம் இனிக்கும் தான்.
ஓ
அந்த வெங்காயம் இனிப்பு வெங்காயம் கரையும் இனிக்கும்.
நல்லா கிட. அதாவது இந்த அப்புள் அது வெங்காயத்தை பண்ணி சாப்பிடலாம் பிள்ளைங்க.
இது வயிற்றாங்க இல்லை கூடி நான்
ம் வெங்காயம் நல்லதுதான்.
கருவாடு நல்லா இருக்குமா?
அப்புள் இப்ப எல்லாம் பண்ணி சாப்பிடலாம்.
என்ன ஹரியல் வழியா போகுது தானே?
ஏதோ போ. வெந்தயத்தை தேடி தெரியுதா?
என்னது?
வெந்தயம்.
அடுப்பு ஒன்று அனுப்பிட்டாங்க. அதான் ஒன்று
இல்லை, சொல்லி கொடுத்தாலும் ஒன் பண்ணோம்.
சமைச்சு போதான் எங்க சமைக்கிற மாதிரி தெரியல. இது அவனெல்லாம் சமைக்கிறான் போல.
அவன் இப்ப இந்த ஊப்பி அளவு இப்படி பிடிக்கிறாரு.
அப்ப நீங்களும் சமைக்கிறீங்க. ஆனா வாசம் பெறுது இப்ப.
இது அவிதானே புளி வெட்டினது.
கட்டிதான்
ஏன்னா பெருசு பெருசா சாப்பிட கொட்டிங்க.
பெருசா சாப்பிடனா கட்டி கட்டி கேசன்ஸ் வருமா? பல்லில்லா காவாது, பல்லு போகும்.
பல்ல போயிருமான மாசி நல்லா இருக்கு.
ஆனா இல்ல, பல்லு ஓரளவு சாப்பிடல. ரெண்டு பல்லு இருந்தாக்கான்.
மாசி ரெண்டு ரெண்டு வேளை அளவு சாப்பிடலாமோ?
மேலையும் கீழே. மேலையும் கீழையும் நேரா இருந்தா
ஆளில் குறைஞ்ச வாய் கிட்ட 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 குறைஞ்ச
ரெண்டு வேளாலே என்ன சாப்பிடுறது?
இல்ல, மேலையும் கீழையும் நேரா இருந்தா சாப்பிடும்.
இந்த வெங்காயத்தை சாப்பிடுங்க அந்த ரெண்டு வேளால.
நான் அப்படித்தானே நான் சாப்பிடுறேன். இந்த இல்லை, இப்படி பல் கொடுப்பு பல்.
அது கொடுப்பு வேலை ரெண்டு இருக்க விடுங்க. அதை உங்களை தெரிவு செய்து. அப்ப உங்களோட காரியம் என்ன? இந்த சைவம் பிரச்சனை பெரும் பிரச்சனையா கிடக்குங்கோ. இடப்புல அங்கே பார்த்து பண்ணிக்கணும் வந்து என்ன வெள்ளை வெள்ளையா கிடக்கு.
நான் அங்க வீட்டுல கிடந்தது. அங்க வைத்தியாம்பிள்ளைன்ற வீட்டை அங்க கூட கொஞ்சம் பிஞ்சு பார்த்து ஆசைப்பட்டேன்.
ஆ ஆ
இங்கேயும் கிடக்குது. எவ்வளவு ஆசைன்னு பெரிய என்ன?
விலை விடுவா இருக்கு.
எனக்கு தெரியல, நாங்கள் விலை பார்க்கல.
விலை விலை எப்படியும் ஒரு 300க்குள்ளதான் வருமோ எங்கட காசு.
அப்படியே ஒரே நடிகை பண்ணாலும் தெரியும். எங்க ஊர் காசு
நான் எங்கடையில இருந்து என்ன மீண்டு வரையில சரி ஸ்ரீலங்கா காசுல.
இது 300 ரூபா. அப்படியே ஒரு ரூபாய்க்கு தான் பிளாக் உங்களுக்கு தராங்க. ஒரு ரூபா பஸ்ஸுக்கு.
அப்ப நான்
ஒரு பவுன் சொல்லு ஒரு ரூபாய்க்கு தானே ஆகாது. இது எப்படியும் எவ்வளவு கிலோ வரும்?
ஓ, 3 பவுன்ஸ் மேல வரும்.
கிலோன்னு இருக்கிற இல்லை, முழுசு என்ன
3 பவுன்.
3 ராத்தல். புது முழுசு வரா, சில சாமான் தான் முழுசு.
ஒரு கோவா இங்க கிலோவில்லை. இங்க நீங்க பெருசு மடுக்கலாம் சின்னனு மடுக்கலாம் முழுசுக்கு. மற்ற தேங்காயும் பெருசு மடுக்கலாம் சின்னனு மடுக்கலாம் ஒரே விலை.
ம்.
கோவா நிறை இல்லை.
ஆடாவி, இது என்ன செய்யறாடா?
தேங்காய் பால் மா.
என்ன பால் மாவு எடுத்ததுக்கு போடுறியோ?
ம்
உடனே கரைக்கிறதோ? ஓட கடவுள், இது என்ன புது வித்தை? நான் எனக்கு தெரியும். அப்படி புதுத்து மாவை நாங்கள் அப்படியே கரைக்காம போடுறோம் உங்க கடையில்.
கறிக்கே போடுறது.
ஓ,
தூள் போட்டு விட்டேன்.
அம்மா கரைச்சிட்டான் போடுறோம்.
சரி, தூள் போட்டு விட்டேன்.
தூள் உங்க டப்பா கிடக்கு. அந்த அந்த டப்பா தூள், அந்த டப்பா ரெண்டும் தூள் தான்.
அதோ இதோ இதோ அது
ஓ, அதுவும் தூள் தான். புதுவிதமான விளையாட்டாக கிட்ட நான் இதை பார்க்கல அப்படி கரைச்சி போடுறது. அம்மா அம்மா ஃபேன் போடாம சமையல் நடந்திருக்கா?
பால் விட்டது கொஞ்சம் விட்டது.
ஃபேன் போடாம சமைச்சீங்க? ஃபேன் போடாம சமைச்சீங்களா?
அது தெரியாது, தெரியும் மறந்து போனேன்.
புகை இதால போறது தான் ஃபேன். என்னது?
இவ்வளவு நேரம் நான் கட்டுப்பட்டி கொண்டிருந்தேன்.
இது வட்ட
ஆ.
மூன்று வட்டிரம்
நீங்க நான்
மூன்று படுக்க எனக்கு வெட்டு படையில
மூன்று கத்தியும் சரியில்லை. கத்தி நல்ல கத்தி வாங்கணும். இது
இல்ல கத்தி நல்ல கத்தி கீரைப்பிலாக்கா பெருசு.
இல்ல இல்ல, கத்தி உங்களுக்கு கூர்க்கத்தி தெரியாது. கூர்க்கத்தி வேற லெவல்ல இருக்கு.
வெட்டு வெட்டு வெட்டு.
கை கவனம் டாவி. டேய் போட்டு தூக்கான்.
ஓ நான் தூங்காது
அப்ப தூக்கான். இல்ல இல்ல, கட்டிங் போட்டு தூக்கான். இங்கே கட்டிங் போட்டுக்குள்ள என்னென்ன வச்சுக்கிறாங்க? இங்கே ஃபில்டர் எல்லாம் வச்சுங்க, ஃபில்லர்.
ஓ வா வா அப்படி
இல்ல தூக்கன், கட்டிங் போட்டு தூக்கன்.
என்ன கிடக்கு?
தூக்கன் நல்லா தூக்கு, ரெண்டு பக்கமா. ஓகே தூக்கம் தூங்க மேல. கட்டிங் போட்டுக்கு எப்பயுமே இந்த துணி உண்டை வடியா வைக்க வேணும். நீட்டை
ஏ
வச்சு போட்டு வெட்டி பாருங்க.
அரங்காவும்.
ஓ எப்பயும் வெட்டக்க நீங்கள் அப்படி வைக்க வேணும். கையால் வெட்டி விட்டுரும்.
அதுக்கெல்லாம் இந்த கிரிப் கிட அப்படி மாறி வச்சு விட்டுருவோம்.
எந்த ஓ மாறி தான் வச்சு விட்டுறீங்க. ஓகே பிரச்சனை இல்லை.
இல்ல ரெண்டு பக்கம் இந்த கிரிப் கிடக்கு.
ஓ அப்படி வச்சீங்கன்னா வராங்க.
அரங்காதுதான் இப்படி வச்சா துணி இல்லாட்டி அரங்கு.
இந்த கத்தியால் வெட்டுடாது.
இது ஊராக்கடா அந்த கீரை பிளாக்கா
ஏன்னா இல்லை தோலெல்லாம் உரிக்கணுமோ?
வேற என்ன?
நல்ல ஆளு நான் தோலோட இந்த வச்சிருப்பேன்.
நான் பார்த்தா ஆசைப்பட்டேன்.
எனக்கு தெரியாது தோல் உரிக்கணும் மட்டும்.
எனக்கும் தெரியும்.
வீட்டை சமைக்க விடுறேங்கிறது
ஏன்
அது வருத்தம் வருமாம் இப்படி வருத்தம்
ஓ
ஏன் என்ன வருத்தம் பெறும்?
வரும்.
அம்மம்மாக்கு இது கண்ணிலேயே காட்டக்கூடாது.
ஆ
கீரை பிளாக்காயும் இதுவும் அந்த பிளாக்கொட்டை உப்பாக்கறீங்க.
பிலா கொட்டை பிலா கொட்டை நல்லா இருந்தா
இங்கால கறி கொல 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 கொண்டு அம்மா நல்ல வாசம் பெறுதா, நல்ல வாசம் பெறுதா. அது கிடக்கணும், அது கிடக்கணும். என்ன நடக்குது?
என்ன ஊர் கொதிக்குது
என்ன தெரியுது?
கொதிக்குது இல்ல பெரு பெருசு
அடுப்பட்டு போல
சி ஒன் பண்ணி கிடக்கு.
பெருசா கொதி
வா குறைக்க சொன்னேன்.
நின்று பார்த்து கொண்டிருக்கிறா.
என்ன
என்னடா பார்த்து கொண்டிருக்கிறான்னு வந்து பார்த்தா கொதிக்கும் இல்லை.
கொதிக்குது.
அவனு இப்படி பார்த்து கொண்டு எட்டி பார்த்து கொண்டிருக்கிறான்.
அண்ணா அவிஞ்சு போட்டு கொஞ்சம் மத்தவும் இந்த வேற அவி அவி இல்ல
வேண்டாம் விடுங்க, கொஞ்சம் அவியட்டும். அது
கொஞ்சம் இல்ல
அவிஞ்சு போட்டு
கலரை பார்க்க தெரியுது, அவியல. அது
முருக்கங்காவிய முருக்கங்காவிய
தூளப்ப தூள் தூள் பத்தாது.
தூள் காணும், தூள் காணும்.
முருக்கங்காவியல வையுங்க. முருக்கங்கா வணக்குது வையுங்க.
முருங்கா மனம்
முருக்கங்காவியல
முறுக்குங்க இந்த தேன் வித்தியாசம் இல்ல.
வித்தியாசம் இருந்தாலும் அவியல வையுங்க.
மனத்திலும் இருக்கு.
சரி சரி,
நீங்க இந்த பூ கண்டு பண்ணி நீங்க எப்ப வைக்க போறீங்க? வாடி அப்படியோ எப்ப வைக்க போறீங்க?
அதுதான் வைக்க வேணும் இல்லை இந்த வைக்க போறேன்.
நீ இப்ப கனவையில கிடக்கு எங்களுக்கு. கொஞ்சம்.